எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிற சப்ஜெக்ட் வந்து பௌர்ணமி. எதுக்குன்னா நாளைக்கு நமக்கு பௌர்ணமி இருக்குது. அதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்றது இன்றைக்கி தெரிஞ்சுக்கினா நமக்கு நல்லாயிருக்கும், செட் ஆகிடும் அந்த சப்ஜெக்ட்டு. அடுத்து வந்து இதோடு சேர்த்து மௌனம், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பௌர்ணமி அப்படின்னா மனதுடைய தொடர்பு சந்திரனோட இருக்கும். சந்திரனுடைய கண்ட்ரோலில் மனிதனுடைய மனம் இருக்கும். பௌர்ணமி வந்து ஒரு மாதத்துக்கு கிடையாது, 28 நாளுக்கு வரும். அதனால தான் லேடிஸோடைய பீரியட்ஸு அதுக்கு தொடர்பு இருக்கும், 28 டேஸ். அந்த பௌர்ணமி 3 நாள் தவிர மற்ற நாள் நம்மளுடைய மனம் அழுக்காயிட்டே இருக்கும். அந்த அழுக்கான மனதை வந்து 3 டேஸில் முழுசாக நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அந்த கழிவுகள் சேர்ந்துக்கினே இருக்கும் மனதில். 3 நாள் பௌர்ணமி நாளில் நம்மளுக்கு வந்து அந்த கிளியரன்ஸ் வர்றதுனால மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து வாழ்க்கை ஆரம்பிச்சிருப்போம். இது பௌர்ணமியுடைய ஃபஸ்ட் பாயிண்ட்டு. நம்மளுக்கு தெரியும் பூமி மேலே நிறைய எனர்ஜிஸ் அந்த டைமில் வரும். எதுக்குன்னா கடலுக்கு போய் பார்த்தோன்னா அலைகள் ஜாஸ்தி இருக்கும் பௌர்ணமி டைமில். செக் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன், இது எல்லோருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். That is கண்ணுக்கே தெரியும் பௌர்ணமியில் எனர்ஜி அதிகம் அப்படின்ற விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு பௌர்ணமி டைமில் ஜாஸ்தி எனர்ஜிஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமிக்கும் யூனிவர்ஸ்க்கும் அக்ரிமெண்ட் இருக்குது. என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னா, அதிகமான எனர்ஜி பூமிக்கு ரிலீஸ் பண்ணுற டைம் அது. அதனால் அந்த டைமில் 3 டேஸில் நிறைய எனர்ஜிஸ்னால நம்மளை நாம் தூய்மைப்படுத்திக்கிறது, நம்மளை நாம் எனர்ஜைஸ் சக்தி வாய்ந்தவனாக செய்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு.
இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 7 டேஸ் ப்ரொசீஜராக நம்ம தெரிஞ்சுக்கலாம். That is 4ஆம் தேதி பௌர்ணமி அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட் டேஸ் எப்படி இருக்கணும், அடுத்த 3 நாள் எப்படி நம்ம அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றது ஒரு 7 டேஸ் ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு டே 1ஆம் தேதி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவரையும் கடவுள் ரூபமாக நினைக்கணும், தெய்வஸ்வரூபமாக நினைக்கணும். எதுக்கு நினைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சக்ரா சிஸ்டம் இருக்குது, லோயர் சக்ராஸ், அப்பர் சக்ராஸ். எப்பொழுது எல்லோரையும் கடவுளாக நினைக்கிறோமோ அப்போது ஆட்டோமேட்டிக்காக ஹையர் சக்ரா ஸ்டேட்டில் இருப்போம். நம்ம ஊர்த்வ மானசம் அப்படின்னு சொல்கிறோம். இல்லைன்னா அதோ மானசம், அதாவது கீழ் சக்கர நிலையில் நம்ம எனர்ஜிஸ் ரிசீவ் பண்ணால் இன்னும் செல்ஃபிஷாக தயாராகிடுவோம். That is நம்மளுக்கு தெரியும், பௌர்ணமி டைமில் திருடர்கள் அதிகமாக செய்வாங்க அப்படின்றது சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது எதுக்குன்னா, எதை இருந்தாலும் 3-4 மடங்கள் அதிகமாக ஆயிடும். அது அந்த எண்ணம் பௌதிகமான எண்ணங்களாக இருந்தால் இன்னும் அதிகமாகிடும், ஆன்மீகமாக இருக்கும்போது அது அதிகமாகிடும். அதனால் நம்மளுடைய மனதை ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது. எப்பொழுது எல்லோரையும் கடவுள் ரூபமாக நினைக்கிறோமோ அப்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஹையர் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருப்போம். அப்போது ரைட்டாக ரிசீவ் பண்ணிக்க முடியும். செகண்ட் டே பார்த்திங்கன்னா பரம குருகளுக்கும் குருமார்களுக்கும் நன்றி சொல்கிற நாள். இந்த ஆன்மீக வழியை காட்டி நம்மளுக்கு அங்கே நம்மளை கொண்டு போயிடுறாங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாத குருகள் நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். மூணாவது நாள் பார்த்திங்கன்னா டெசிஷன் டே, அதாவது நிர்ணயம் எடுக்கும் நாள் அப்படின்னு சொல்கிறோம். என்ன நிர்ணயம் எடுக்கணும் அப்படின்னா, நான் பௌர்ணமி அன்னைக்கு வாங்க போகிற எனர்ஜிஸ் உலக நன்மைக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு தாட்டு வச்சுக்கணும். அந்த யோசனை முறை இருக்கணும்.
எனக்கு வேணும் அப்படின்னா கீழே சக்ராஸ் ரிசீவ் பண்ணிடும். உலக நன்மைக்கு நான் உபயோகப்படுத்துகிறேன் அப்படின்னும்போது ஹையர் சக்ராஸ் ரிசீவ் பண்ணிடும். இப்படி நம்மளை நாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுனால நம்ம வந்து ஒரு ஹை ஸ்டேட்டுக்கு வருவோம் இந்த 3 டேஸில். ஃபஸ்ட்டு வந்து கடவுள் ரூபமாக நினைக்கிறது, ரெண்டாவது நாள் குருமார்களுக்கு நன்றி சொல்கிறது, மூணாவது நாள் நிர்ணயிக்கும் நாள் டெசிஷன் டே. இது முடிஞ்சிச்சு. ஃபோர்த்து டே என்ன? பௌர்ணமி அன்னைக்கு எப்படி இருக்கணும்? உலகத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கம்மியாக பேசுறது. ஏன்னா பேச்சு மூலமாக அதிகமாக நம்ம வந்து மாட்டிக்கிறோம் உலகத்தில். மௌனமாக இருக்கிறது, கொஞ்சம் சாப்பாடு கம்மியாக சாப்பிட்றது, நைட்டுக்கு ஃப்ரூட் ஃபுட்டு எடுக்கிறதுனால லைட்டாக வச்சுக்கிறோம். பாடி, மைண்ட் அண்ட் பாடி லைட் ஆகிடும். எப்பொழுது மைண்ட் அண்ட் பாடி லைட் ஆகிட்டுருக்குதோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து நிறைய எனர்ஜிஸ் ரிசீவ் பண்ண முடியும் நம்மளால். அதுவும் ரைட்டு ஸ்டேட்டில் ரிசீவ் பண்ண முடியும். எப்பொழுது இந்த ஃபோர்த்து டே முடிஞ்சிச்சு, ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து டே அந்த எனர்ஜிஸ் எல்லாமே ஜீரணமாயிடும் நமக்குள்ள. எதுக்குன்னா ஹையர் பாடிஸில் நம்ம ரிசீவ் பண்ணிக்கிட்டோம், மற்ற பாடிஸ் எல்லாமே ரிசீவ் பண்ணிட்டு ஜீரணம் பண்ணிடும். ஏழாவது நாள் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேடியேஷன் எதை நம்ம வந்து ரிசீவ் பண்ணிட்டோமோ அந்த எனர்ஜியோடைய ரிஃப்ளெக்ஷன் வெளியே ஆரம்பிச்சிடும், ரேடியேஷனாக ஆரம்பிச்சிடும். அப்பொழுது நம்ம பக்கத்தில் யாராவது உட்கார்ந்தா கூட எப்படி இருக்கும்னா அவங்க ரொம்ப அமைதி ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம இல்லை, நம்ம சுற்றி இருக்கிறவங்க அந்த அமைதி ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ மகாங்கள் கிட்ட போனால் எப்படி இருக்கும்? அமைதி இருக்கும். எதுக்குன்னா அவங்க வந்து அந்த ஸ்டேட்டில் இருப்பாங்க, அந்த ஸ்டேட்டில் ரிசீவ் பண்ணுவாங்க. இந்த பௌர்ணமி ப்ராசஸ் வந்து நம்மளாம் ஒரு 3 months தொடர்ந்து பண்ணால் அந்த ரிசல்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி பௌர்ணமியில் எப்படி எனர்ஜி எந்தெந்த டைமில் ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி கடியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டைம் இருக்கும், பர்டிகுலர் டைம் பௌர்ணமிக்கு. அதுக்கு before 15 minutes, after 15 minutes highest energy இருக்கும் அந்த கடியில். அதே மாதிரி before 12 hours, after 12 hours energy இருக்கும். Before 1 day, after 1 day அந்த எனர்ஜிஸ் இருக்கும். அந்த 3 டேஸில் கூட எப்போ ஜாஸ்தி இருக்கும், எப்போ சுமாராக இருக்கும், எப்போ கம்மி இருக்கும், பட் 3 டேஸ் இருக்கும். இதை நம்ம உபயோகப்படுத்திடலாம், எவ்ரி மந்த்து உபயோகப்படுத்திடலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த டைமில் பௌர்ணமி டைமில் நமக்கு வந்து நிறைய எனர்ஜிஸ் வந்ததுனால நம்மளுக்கு வந்து ஹீலிங் ஜாஸ்தி நடக்கும். That is ஒரு மாதம் வர வேண்டிய எனர்ஜிஸ் அந்த 3 டேஸில் இன்ஸ்டண்ட்டாக ஷார்ட் டைமில் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதனால் நம்மளுடைய எத்திரிக் பாடியில் இருக்கிற வியாதிகள், கர்மா, அடுப்புகள் எது சொல்கிறோமோ, லாங்குவேஜ் மாறட்டும், பட் ஒன்று தான், அது எல்லாமே அதெல்லாம் கிளியர் ஆகிடும். யாரும் கண்ணு திறக்கக்கூடாது. எனக்கு தெரியாது அந்த டைமில், கிட்டத்தட்ட ஒரு 2009 இருக்கலாம். அந்த டைமில் எனக்கு ஒரு பௌர்ணமி டைமில் த்ரோட்டுக்கு வந்து ஒரு ஆஸ்ட்ரல் சர்ஜரி நடந்தது. That is ஒரு பெரிய ஊசி, தைக்கிற ஊசி, அது அதை வச்சு 2 தடவை அப்படியே குத்திருக்காங்க. அது எனக்கு தெரியுது, நல்லா தெரியுது, வலி தெரியுது, அது குத்துறது தெரியுது, இது தெரியுது. பட் ஆஸ்ட்ரல் சர்ஜரின்னு எனக்கு தெரியல. அது ஏதோ நடக்குதுன்றது புரிஞ்சிச்சு. அடுத்த நாள்லேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ப்ரஷ் பண்ணும்போது துப்பினா எனக்கு பிளட் வருது. இப்படி சில நாள் இருந்துச்சு. That is operation பண்ணால் எப்படி இருக்கும், ஒரு பச்சையாக இருக்கும் அந்த உடல், அப்படி தெரிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட 1.5 மந்த்து நான் மௌனம் இருக்க வேண்டியது வந்துச்சு. பேசினா எனக்கு எரியுது அந்த பிளேஸு. அப்போ அது ஒரு சர்ஜரி நடந்துச்சு. அதே மாதிரி நம்மளுக்கு ஆக்யூ ப்ரெஷர் நடக்கும், ஆக்யூ பஞ்சர் நடக்கும். ப்ரெஷர்னா தெரியும், அழுத்தம் கொடுக்கறது. பஞ்சர்னா ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கும், இது இருக்கும். இன்னொன்று ஆஸ்ட்ரல் சர்ஜரி இருக்கும். ஆஸ்ட்ரல் சர்ஜரி அப்படின்னா என்ன நினைப்பாங்கன்னா, ஆஸ்ட்ரல் பாடிக்கு நடக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆஸ்ட்ரல் வேர்டு வந்த உடனே astral worlds, astral masters, astral body இப்படி தான் நினைப்பாங்க. ஆஸ்ட்ரல்னா கண்ணுக்கு தெரியாததுன்னு அர்த்தம். ஆஸ்ட்ரல் சர்ஜரின்னா எத்திரிக் பாடியில் நடக்கிற சர்ஜரி. That is சக்தி உடல், எனர்ஜி பாடி. இந்த ஃபிசிக்கல் பாடிக்கு பேஸ் பாடி, அதில் சர்ஜரி நடக்கும். அதில் சர்ஜரி நடந்தால் அதனுடைய சிம்டம்ஸ் எதில் தெரியும் அப்படின்னா இந்த பௌதிக உடலில் தெரியும். அதனால் கொஞ்சம் இந்த விஷயத்தில் கிளாரிட்டியாக இருக்கணும். யாராவதுக்கு இந்த மாதிரி பெயின்ஸ் இல்லை ஊசி குத்துன மாதிரியோ எதை வந்தாலும் யாரும் கண்ணு திறக்கக்கூடாது.
அண்டு லாங் டேர்ம் டிசீசஸ் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அண்டு சில பேருக்கு பசங்க இல்லாமல் இருப்பாங்க, சில மென்ஸ்ட்ருவல் ப்ராப்ளம்ஸ், இவங்களுக்கு எல்லோருக்கும் 3 months பண்ணால் நல்லா தீர்வு கிடைக்கும், நல்ல சேஞ்சஸ் நம்ம பார்க்கலாம். இது பௌர்ணமி பற்றி. இதுக்கு வந்து ஒரு புக் இருக்குது, the symphony of zodiac, Tarcon Saraydarian. English book மட்டும்தான் எனக்கு தெரியும், தமிழில் இந்த புக்கு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த புக்கில் வந்து எல்லாமே பௌர்ணமி பற்றி, அந்த ரேஸ் பற்றி, ராசிகள் பற்றி, எந்தெந்த டைமில் எந்த ரேஸ் வந்தால் எந்த ஆர்கான்ஸு கிளியர் ஆகிடும், எப்படி இருக்கும், அந்த அதனுடைய சிம்டம்ஸு எல்லாமே அதில் வரும் நம்மளுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மௌனத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மௌனம் இருக்கணும் பௌர்ணமியில் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளை நாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். மௌனம்னா என்ன ஃபஸ்ட்டு அப்படின்னா, கடவுளுடன் அவருடன் மொழிதான் மௌனம். அப்போது நம்ம மௌனம் என்பது கடைப்பிடிச்சாலே கடவுளோட தொடர்பு வருது நம்மளுக்கு அப்படின்னு அர்த்தம். பேசும்போது அவரோட தொடர்பு கட்டாயிட்டு இருக்குது நம்மளுக்கு. அதனால மொழி அவருடைய மொழியில இருக்கிறோன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, இரண்டு. ஒன்று வாச்சக மௌனம், ரெண்டாவது அந்தர் மௌனம் அப்படின்னு சொல்லலாம். வாச்சக மௌனம் அப்படின்னா வெளியே வாயோட பேசாமல் இருக்கிறது வாச்சக மௌனம். நிதானமாக நம்மளுக்கு என்ன வரும், உள் மௌனம் வர ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு வெளியே இருக்கணும், அந்தர் மௌனம் அப்படின்னு சொல்கிறோம். மௌனம் இருக்க ஆரம்பித்த உடனே என்ன ஆயிட்டுருக்குது, நம்ம சைலன்ஸாக தான் இருக்கிறோம், மனம் வந்து ரொம்ப கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிடும். என்ன பேசலையே, அதுக்கு டைம் பாஸ் ஆகாது, நிறைய தாட்ஸ் வரும். எப்போடா மௌனத்தை விடுவோம், நம்மளால் முடியல அப்படின்னு தான் தோணும். பட்டு விட வேண்டாம், மௌனம் இருக்கணும்னா மௌனம் இருக்கணும். அப்படி பண்ணிட்டே போனாக்கா என்ன ஆகிடும்னா நம்மளுக்கு வந்து அந்த மனம் என்பது அடங்கிட்டே வரும். அடங்கிட்டு அடங்கி கடைசியில் ஜீரோ ஆகிடும். இவங்க கண்டுக்கிறது இல்லை, அதனால் நான் எதுக்கு கஷ்டப்பட்டு யோசனை பண்ணணும், கலாட்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லி அது என்ன ஆகிடும், சைலண்ட்டாக ஆரம்பிச்சிடும். சைலண்டான உடனே நம்மளுக்கு புரியும் உண்மையான மௌனம் எப்படி இருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
அப்போதான் உண்மையான பேச்சுன்னா என்ன, எதுக்கு பேசுகிறோம், எப்படி பேசணும், தேவையில்லை, இவ்வளோ பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் நம்மளுக்கு புரியாது. நம்ம பேசுகிறதே ராங்கன்றது புரியாது, நமக்கு பேச்சு தேவையில்லைன்றதும் புரியாது, மௌனத்தில் நிறைய வேலைகள் நடக்கும்ன்றதும் புரியாது. ஆட்டோமேட்டிக்காக மௌனம் இருக்க இருக்க இதெல்லாமே நம்ம புரிஞ்சுக்குவோம். ரமண மகர்ஷி அவர்கள் சொல்வார், அவர்கிட்ட போனால் ரெண்டே வார்த்தை, உன்னை நீ தெரிஞ்சுக்கோ, ரெண்டாவது சும்மா இரு. சும்மா இரு அப்படின்னு சொன்னது யாருக்கு? நம்மளுக்கா, நம்மளுடைய மனதுக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனதுக்கு தான் அவர் சும்மா இரு அப்படின்ற வேர்டு சொல்லியிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு சைலண்ட்டாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக மனமும் சைலண்ட் ஆகிடுது. மெஹர் பாபா பார்த்தீங்கன்னா 40 இயர்ஸ் மௌனத்தில் இருக்கிறாங்க. அவருக்கு த்ரூ அவுட் கண்ட்ரியில் அவங்களுக்கு பக்தர்கள் இருக்கிறாங்க, சீடர்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா பத்ரிஜி 2013 முழு இயர் அவர் மௌனத்தில் இருக்கிறாரு, 15லவும் இருக்கிறாரு. அப்புறம் எல்லா மாஸ்டர்ஸ்க்கும் சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு மாஸ்டர் அவங்க ஏஜ் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ நாள் மௌனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் யாருக்கு ஃபோன் பண்ணால் எல்லோரும் மெசேஜ் மௌனம் மௌனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இருந்தாங்க. இப்படி மௌனம் என்பது வாரத்தில் ஒரு நாள் கடைப்பிடிக்கணும். எப்படி உபவாசம் கடைப்பிடிக்கிறோமோ அது போல் மௌனத்தை கடைப்பிடிக்கணும். எனர்ஜி எப்படி சேவ் ஆகும் அப்படின்னா எக்கச்சக்கமாக எனர்ஜி சேவ் ஆகும். கண்ணு பிறகு வாயோடு தான் நிறைய எனர்ஜி வேஸ்ட் ஆகிட்டுருக்குது நம்மளுக்கு. பேசிட்டோம்னா உலகத்தோட ஒரு பற்று, that is ஒரு அட்டாச்மெண்ட் வருது, ஒரு பந்தம் வருது, அதில் மாட்டிக்கிறோம். அதெல்லாம் நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிடும், ரொம்ப ஈஸியாக ஆகிடும். இது மௌனத்தை பற்றி அண்டு பௌர்ணமி பற்றி. நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு சப்ஜெக்டுக்கு போகலாம். ஒரு போகி யோகி அந்த சப்ஜெக்டுக்கு போகலாம். அண்டு மோஸ்ட்டு எல்லோரும் புதுசாக இல்லை பாதி பாதி இருக்கிறாங்களா? புதுசாக யார் வந்திருக்காங்க?
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் இருக்கிறாங்க போல புதுசாக வந்தவங்க. Okay, yes.
சிம்பனின்னு சொன்னீங்களா? என்ன English book?
The symphony of Zodiac.
Journey Zodiac.
Zodiac, ZODIAC, Tarcom. Okay masters, ஒரு சின்ன ஸ்லோகன் சொல்லிட்டு தியானத்துடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இது உத்தரகீதையில் இருந்துச்சு இந்த ஸ்லோகம் வந்து. கோட்டி பூஜா சமம் ஸ்தோத்திரம், கோட்டி ஸ்தோத்திர சமம் ஜபம், ஜப கோட்டி சமம் தியானம், கோட்டி தியானம் சமோலயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. That is, கோடி மணி நேரம் பூஜை பண்ணால் ஒரு மணி நேரம் ஸ்தோத்திரத்துக்கு சமம், கோடி மணி நேரம் ஸ்தோத்திரம் படித்தா ஒரு மணி நேரம் மந்திர ஜபத்துக்கு சமம், கோடி மணி நேரம் மந்திர ஜபம் படித்தா ஒரு மணி நேரம் தியானத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் நம்மளுக்கு உத்தரகீதையில் சொல்லியிருக்காரு. கோடி தியான சமோலயா, அதாவது மனம் என்பது ஜீரோ ஆயிட்டி நம்ம வந்து ஆன்ம நிலையில் இருப்போம். நம்மளுடைய மனம் அசையாது, நம்மளுடைய மனம் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். மனோநாசனம் மனோலயம், அதாவது மனம் என்பது நாசனம் ஆயிட்டே வரும், நிதானமாக நாசனம் ஆயிட்டு லயம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மகான்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து பூஜை உடலோட செய்கிறோம், ஸ்தோத்திரம் வாயோட செய்கிறோம், மந்திர ஜபம் மனதோட செய்கிறோம், தியானம் என்பது இது மூணு இல்லாமலே செய்வது தான் தியானம். அதனால் இப்போது உடலுக்கு வேலை இல்லை, மனதுக்கு வேலை இல்லை, வாய்க்கு வேலை இல்லை, எதுக்கும் வேலை இல்லைன்னா இப்போது இது தியானம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தியான நிலையில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் கான்ஷியஸ், தெய்வ நிலை, ஆன்ம நிலை அப்படின்னு நம்ம இதை புரிஞ்சுக்கணும். அதனால் தியானத்தில் இருக்கிறோம் அப்படின்னா எங்கே இருக்கிறோம் நீங்கள் சொல்லலாம். தியானத்தில் இருக்கிறோம் அப்படின்னா எங்கே இருக்கிறோம்? ஆன்ம நிலை, கடவுள் நிலையில் இருக்கிறோன்றது அர்த்தம். இங்கே இன்னும் கூட கொஞ்சம் மூச்சு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய மூச்சு கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்னா, டூ சைடு இருக்கும் நம்மளுக்கு. கொஞ்ச நேரம் இந்த பக்கம், கொஞ்ச நேரம் இந்த பக்கம் எடுத்திருப்போம். அதை வந்து கவனிக்க கவனிக்க என்ன ஆயிட்டுருக்குதுன்னா மேலுக்கு போய் போய் இங்கே மெர்ஜ் ஆகிடும். அங்கே மெர்ஜான சுவாசத்தை நம்மளால் எவ்வளோ நேரம் கவனிக்க முடியுதோ அவ்வளோ நேரம் நம்ம தியான நிலையில் இருப்போம்.
இதை வந்து உத்தரகீதையில் சமய காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா 50 மினிட்ஸ் அதே ஸ்டேட்டில் இருந்தால் எத்தனை யுகங்களாக இருக்கின்ற பாவங்கள் அனைத்தும் எரிஞ்சு போகும் அப்படின்னு சொல்கிறாரு. முன்பிறவிகள் பாவம் சொல்லலை, யுகங்களாக இருக்கிற பாவங்கள் கூட குறைஞ்சி போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா சுவாசத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. இன்னும் கூட இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். என்ன புதுசாக வந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சுவாசத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், அப்புறம்தான் சப்ஜெக்ட்ஸு. இப்போ நம்மளுக்கு வந்து உடலுக்கும் சுவாசத்துக்கும் தொடர்பு இருக்குதுன்றது தெரியும் நம்மளுக்கு. என்ன இறந்து போனால் உடனே வந்து சுவாசத்தை பார்க்குறோம். சுவாசம் இருந்தால் அவங்க உயிரோடு இருக்கிறாங்க, இல்லைன்னா இறந்து போயிருக்காங்க அப்படின்னு ஒரு டிக்ளேர் பண்ணுறோம். அப்போ நம்மளுக்கு அந்த தொடர்பு தெரியுது. ஆனால் அதே மாதிரி புத்தர் கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சுவாசத்திற்கு நம்மளுடைய மைண்டுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. சுவாசத்தை கவனித்தால் நம்மளுடைய மைண்டு நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு வரும், கட்டுப்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. கவனிக்க கவனிக்க எண்ணங்கள் குறைஞ்சு ஒரு ஸ்டேஜில் ஜீரோ ஆகிடும். அந்த ஸ்டேஜிலிருந்து நம்மளுக்கு காஸ்மிக் எனர்ஜி படிப்படியாக மனம் கண்ட்ரோலுக்கு வர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி சுவாசத்தை பற்றி நம்மளுக்கு இங்கே சொல்லியிருக்கிறாரு. அந்த டெக்னாலஜி தான். இப்போ தூக்கத்துக்கு சுவாசத்துக்கு தியானத்துக்கு இருக்கிற தொடர்பு பார்க்கலாம். நம்ம தூங்கும் பொழுது நம்மளுடைய கான்ஷியஸ் இருக்காது. தூங்கினா என்ன நடக்குதுன்றது தெரியாது. அதனால நம்மளுக்கு வந்து கம்மியாக கிடைக்குது. தியானத்தில் ஜாஸ்தி கிடைக்குது, தூக்கத்தில் கம்மியாக கிடைக்குது. எதுக்குன்னா ரெண்டு அன்கான்ஷியஸ், இன்னொன்று படுத்துக்கினே இருக்கிறதுனால கம்மியாக கிடைக்குது. உட்கார்ந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு கான்ஷியஸாக இருக்கிறதுனால தியானத்தில் நிறைய எனர்ஜி கிடைக்குது. ஒன்று கான்ஷியஸ், ரெண்டாவது போஸ்டர். இது ரெண்டு வித்தியாசம் இருக்கிறதுனால நிறைய எனர்ஜி நம்மளுக்கு தியானத்தில் வருது. இன்னும் சிம்பிளாக நம்ம புரிஞ்சுக்கலாம். உட்காந்து தண்ணி குடித்தா சீக்கிரமாக இறங்கிடும், படுத்துக்கினி தண்ணி குடித்தா இறங்காது. That is posture important. உட்கார்ந்து இருக்கிறதுனால இன்னும் என்ன ஆகுது, இந்த உச்சி மூலமாக ஈஸியாக எனர்ஜி சக்ராஸில் பாஸ் ஆகும், நமக்கு ரொம்ப ஈஸியாக ஆக்டிவேட் ஆகும், ஈஸியாக ரிசீவ் ஆகிடும். இது நம்மளுக்கு சுவாசத்திற்கு, உடலுக்கும், ஆன்மாவுக்கும், மனதுக்கும் இதுக்கு அனைத்துக்கும் இருக்கிற தொடர்பு.